ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான கிச்சனுக்கு தேவையான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கலெக்ஷன் பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோர், அதாவது ரத்னா ஸ்டோர் பாத்திர கடை இருக்குது இல்லையா, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக முழுக்க முழுக்க பாத்திரம் மட்டுமே இருக்கக்கூடிய சரவணா ஸ்டோரில் தான் நம்ம இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்துட்ருக்குறோம். இங்கே வந்து எல்லாருக்குமே தெரியும், பல விதமான, அதாவது திருமணத்திற்கு தேவையான எல்லா விதமான பாத்திர வகைகள் இங்கே வந்து கிடைக்கும். ஒரு சின்ன சைஸில் ஒரு பத்து ரூபா ஸ்பூனில் இருந்து ஆரம்பித்து நமக்கு வந்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பிரியாணி பாத்திரமாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹோட்டலுக்கு தேவையான பொருட்களாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து விதமான சீர்வரிசை பாத்திரமாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து நிறைய வந்து காம்போ ஆஃபரில் கூட வந்து செட்டு செட்டாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எப்போவுமே இந்த மாதிரியான செட் பீஸ் வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு கவுண்டர் கிச்சனை வந்து நம்ம வந்து ரொம்ப அழகாக வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான அழகழகான வெரைட்டியான டப்பா சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் பிராண்ட், அதுக்கப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை பிளா பிராண்டு, அந்த மாதிரியான பலவிதமான பிராண்டட் ஐட்டம் கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. சர்விங் பவுலெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸில் ஆரம்பித்து நிறைய சைஸஸில் வந்து கிடைக்கிது. வித் லிட்டு, வித்தவுட் லிட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி கிளாஸ் லிட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதில் வந்து உங்களுக்கு யூனிக்கான பீஸ் எல்லாமே அழகாக இருக்கும். டைனிங் டேபிளில் வைக்கிற மாதிரியான டிஷ்ஷெல்லாம் நம்ம எல்லாம் வைப்போம் இல்லையா, சர்விங் பவுல், அதெல்லாம் கூட அழகழகாக வெரைட்டியாக வந்து வச்சுருக்காங்க. இது பாருங்கள், நல்லா வந்து லென்த்தாக இருக்கக்கூடிய குத்து சம்பளம்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அந்த மாதிரியான சம்பள வகைகள் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. சிலதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனாமல் கோட்டிங் கொடுத்துருந்த மாதிரி ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்ட மாதிரியான பேட்டர்னில் கூட அவங்க வந்து வச்சுருக்காங்க. நமக்கு எந்த மாதிரியான பாத்திர வகைகள் வேணும் அப்படின்னாலும் இந்த ஷாப் வந்து நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து நல்லாவே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரேட்டு பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ரீசனபிள் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்குறாங்க. நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி சின்ன சைஸ், பெரிய சைஸ், மீடியம் சைஸ் அந்த மாதிரி வெரைட்டியாகவும் கிடைக்கும். அதே டைமில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்குற கடாய் பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்தது. காப்பர் பாட்டம் வச்சிருந்த மாதிரியான பாத்திர வகைகளும் கிடைக்கிது. இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் வந்து கிளாஸ் வந்து போட்ட மாதிரியான பாக்ஸ் வகைகள் கூட கிடைக்கிது. அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டு நம்பர் போட்டு வச்சுருப்பாங்க. சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். இதிலே உங்களுக்கு நிறைய பிராண்டட் கூட கிடைக்கிது. பிராண்டட் பாத்திரம் கூட அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அம்மிக்கல், ஆட்டு உரல் அந்த மாதிரியான கலெக்ஷன் எல்லாம் கூட இங்கே வந்து வர ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா வந்து எப்போவுமே இந்த ஷாப்பில் வந்து கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் நிறைய பேர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை பாத்திரம் எல்லாமே இங்கே வந்து வாங்குவாங்க. அதனால் எப்போவுமே க்ரௌடாக இருக்கும் இந்த கடை பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு கட்டில் பீரோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்கிறனால எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் எல்லாமே கூட இங்கே வந்து கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் ஊற்றி வைப்போம் இல்லையா, ஆயில் கண்டெய்னர் சொல்லுவாங்க. அதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது. உங்களுக்கு கால் லிட்டர்லேருந்து ஆரம்பித்து ஒரு மூணு லிட்டர் ஊற்றுற அளவுக்கு கிடைக்கிது. அதையும் தாண்டி பெரிய சைஸஸ் கிடைக்கிது. நிறைய டிஃப்ரெண்ட் ஷேப்பில் கூட வச்சுருக்காங்க. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா எப்போவுமே நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சரவணா ஸ்டோரில் பாத்திர வகைகள் வந்து தாராளமாக நம்ம வாங்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் இந்த மாதிரி பாத்திர வகைகள் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை பாத்திரத்துக்கான, அதாவது சீர்வரிசை பித்தளை பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா அங்கே வந்து நம்ம வந்து போய் வாங்கலாம். இதெல்லாம் குட்டி குட்டி டிஃபன் பாக்ஸ் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஒரு முப்பது ரூபாய் இருபது ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்தது பல்லாங்குழி. அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செராமிக் அது எல்லாமே கூட அவைலபிளாக இருக்கும். கிளாஸ்வேர் ஐட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ரீசனபிள் சொல்கிறத விட நல்ல கம்மியான ரேட்டில் வந்து இந்த சரவணா ஸ்டோரில் இருக்கும். மற்ற சரவணா கம்பேர் பண்ணும்போது பாத்திர வகைகளுக்கான கலெக்ஷன் வந்து இங்கே அதிகமாகவே இருக்கும். ஸோ கிச்சனுக்கு தேவையான மற்றபடி நம்ம வந்து க்ளீனிங் ப்ராசஸ்க்கு யூஸ் பண்ணுற எல்லா விதமான பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட் துருவுறது அந்த மாதிரியான லைட்டர் அந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து கிடைக்கும். இல்லாத பொருளே இங்கே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த ஷாப்பில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் எப்போவுமே கூட்டம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா. இது வந்து பிளெயினாக இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ். இது வந்து கொஞ்சம் நேர லென்த்தாக இருக்கக்கூடிய குத்து சம்பளம் சொல்லக்கூடியது சின்ன சைஸில் இருந்தது. அப்புறம் செல்ஃப் லைனராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து டோர் மேட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கிளிப்ஸு அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இந்த கடையில் உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து போடுங்க, நான் வந்து கண்டிப்பாக போடுறேன். டிஃபன் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு டைட் கண்டெய்னர் மாதிரி லிட்டு வந்து டைட்டாக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. சில பீஸ் பார்த்தீங்கன்னா யூனிக்காக இருந்தது. நிறைய பிராண்டட் ஐட்டம் கூட வச்சுருக்காங்க. கடாய் வெரைட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் இங்கே வந்து பல விதமான கடாய் வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இது இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஆளாக்கு நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து உங்களுக்கு நிறைய இரநூறு கிராம், அரை கிலோ, ஒரு கிலோ அந்த மாதிரி அளக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பெரிய பெரிய சம்படம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சம்படம் பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்க. நிறைய சைஸஸில் கிடைக்கிது, நிறைய ஷேப்பில் வந்து கிடைக்கிது. லிட்டுலாம் பார்த்திங்கன்னா வெரைட்டியாக வந்து லிட்டு போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம ஒரே மாதிரி வாங்கி கிச்சனில் வந்து நமக்கு அடுக்கி வைக்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பாத்திரங்களை வாங்கி யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நமக்கு லாங் லைஃப் கொடுக்கும். நம்ம அடிக்கடி இதை வந்து பொருள் தீர தீர நம்ம வந்து வாஷ் பண்ணி யூஸ் பண்ணும்போது இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருந்தது. மரக்கா சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதில் வந்து உங்களுக்கு இதே பேட்டர்னில் நமக்கு பித்தளை மாதிரி கூட கிடைக்கிது. இந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க.
ஸோ இதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பித்தளையில் வச்சுருக்காங்க, மரக்கான்னு சொல்லக்கூடியது. அதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து நம்ம மற்ற சரவணாவில் வந்து இது நான் பார்த்ததில்ல, இந்த கடையில் தான் வச்சுருக்காங்க. பித்தளை ப்ளஸ் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கூட கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து இட்லி பாத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சைஸஸில் வந்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதம் வடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி தட்டெல்லாம் ரொம்ப அழகழகாக வச்சுருக்காங்க. நமக்கு குட்டி மினி இட்லி சொல்லுவாங்க இல்லையா, அது இடியாப்பத்தட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பாத்திரம், அதாவது வெரைட்டியாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஒரு அஞ்சு அடுக்கு இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். மினி இட்லி கொஞ்சம் மினி இட்லியை விட கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தது. தட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு தட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதே நமக்கு கம்மி ரேட்டில் வேணும் அப்படின்னா மூணு தட்டு இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நமக்கு முந்நூற்றி எண்பத்தி ஒரு ரூபா. இதில் வந்து நாலு பிளேட் வந்து அவைலபிளாக இருக்குது. மூணு பிளேட், நாலு பிளேட், அஞ்சு பிளேட் அந்த மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இது வந்து இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா இதோட விலை பார்த்தீங்கன்னா. இது வந்து இடியாப்ப தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதில் வந்து உங்களுக்கு ஆறு தட்டு இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஆறு பிளேட் வந்து வச்சு வச்சுருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு அஞ்சு பிளேட், நாலு பிளேட், மூணு பிளேட் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நமக்கு பிளேட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். இது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. நல்ல ஸ்டாண்டோடு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தட்டு இட்லி கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இடியாப்ப தட்டு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து ஃப்ளாட்டாகவும் கிடைக்கிது. அதே டைமில் நமக்கு வந்து கொஞ்சம் குழியாக வேணும், பிளேட் மாதிரி வேணும் அப்படின்னாலும் அதுவும் அவைலபிளாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒரு ரூபா. நல்ல ஸ்டாண்டோடு இது வந்து கிடைக்கிது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஷாப்பில் வந்து, அதாவது நிறைய சரவணா ஸ்டோரில் கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பாத்திர கடை அப்படிங்கிறனால எப்போவுமே நிறைய விதமான பாத்திரம் இருக்கும். அதே மாதிரி இட்லி தட்டில் பார்த்திங்கன்னா நிறைய ஷேப்பில் வந்து கிடைக்கிது. இதோட விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி ஏழு ரூபா. ஹார்ட் ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். இட்லி ஊற்றும் போது குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லா பிடிக்கும். அதில் வந்து உங்களுக்கு ஸ்கொயர் ஷேப்பில் கூட கிடைக்கிது. நிறைய விதமான ஷே ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மூடி போட்ட மாதிரி லிட்டு கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு இடியாப்ப தட்டு வந்து தனியாகவே கிடைக்கிது, செப்பரேட்டாகவே கிடைக்கிது இது எல்லாமே. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக வந்து புட்டு மேக்கர் மாதிரி புட்டு பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து இதில் வந்து நம்ம பண்ணலாம். ஏதாவது ஸ்டீம் பண்ணணும் அப்படின்னா இதை வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ராகி புட்டெல்லாம் நம்ம பண்ணும்போது இட்லி பாத்திரத்தில் வைக்கிறதுக்கு பதிலாக இதில் வந்து நம்ம வந்து பரப்பி வைக்கலாம். இது பாருங்கள், புட்டு மேக்கரில் வந்து நிறைய விதமாக வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிராண்டு கிடைக்கிது, நான் பிராண்டு கூட அவைலபிளாக இருக்குது. பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஆனந்தா பிராண்டில் வந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து உங்களுக்கு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க. ரெண்டு மூணு சைஸ் கூட கிடைக்கிது. இது வந்து சிரட்டை இட்லி சொல்லுவாங்க இல்லையா, அந்த புட்டு மேக்கர் நம்ம சாரி சிரட்டை புட்டு சொல்லுவாங்க. அந்த புட்டு மேக்கர் பார்க்குறோம். நம்ம குக்கரில் வந்து விசில் மேலே வந்து இதை வச்சிடணும். ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன ஒன்று கம்மியாக வந்து குவான்டிட்டி வரும் நமக்கு புட்டு. இந்த புட்டு மேக்கர் வந்து லாஸ்ட்டு பெருசாக இருக்கிறது நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம ஃபுல் ஃபேமிலிக்கே வந்து பச் பண்ணிக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு அலுமினியத்துலேயும் அவைலபிளாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ஏழு ரூபா.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாகவும் வாங்க வாங்கிக்கலாம். புட்டு மேக்கர் தனியாக வந்து மேலே உள்ள குழல் சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் வாங்கி நம்ம வந்து குக்கரில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பார்க்குறது எல்லாமே இட்லி பாத்திரம் நம்ம பார்த்துடலாம். அதுலேயே உங்களுக்கு நிறைய சைஸஸ் கிடைக்கிது, நிறைய ஷேப்பில் கிடைக்கிது. பெரிய பெரிய இட்லி பானை எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இது வந்து நான்ஸ்டிக்கில் நான்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய குழிப்பணியார சட்டி நம்ம பார்த்துட்ருக்குறோம். இந்த குழிப்பணியாரத்துலேயே பார்த்தீங்கன்னா குழிகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் வந்து நல்லா பிளெயினாக, அதாவது ஃப்ளாட்டாக இருக்கும். சிலதில் பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து அந்த குழிப்பணியாரம் மாதிரியே இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான வெரைட்டி கூட கிடைக்கிது. அதுக்கப்புறம் இரும்பு பாத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இரும்பு பாத்திரத்தில் இல்லாத பாத்திரமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு கலெக்ஷன் நிறைய வச்சுருக்காங்க. ஒரு தோசைக்கல்லாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஆப்ப கடாயாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து குழிப்பணியார சட்டி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அருவாள் மனை, கத்தி, மரத்தாலான ஸ்டூல் எல்லாமே இங்கே வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும் இந்த சரவணா ஸ்டோர் நீங்கள் போங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த பிளாக் இதில் வந்து இருக்கும் இல்லையா, அந்த இது நான்ஸ்டிக் நான்ஸ்டிக்கில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வந்து அப்படியே குக்கரில் வேக வைக்கிறதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது நான் வாங்கி யூஸ் பண்ணதில்லை, அதனால் எனக்கு இதை பற்றி சரியாக தெரியல. அதுக்கப்புறம் தோசை தவா எல்லாமே அவைலபிளாக இருக்குது. குக்கர் எடுத்துக்கிட்டால் நிறைய விதமான சைஸஸில் கிடைக்கிது. அதுலேயே உங்களுக்கு நிறைய பிராண்டட் கூட அவைலபிளாக இருக்குது. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா பிஜியான் பிராண்ட், அதுக்கப்புறம் பட்டர்ஃப்ளை, அதுக்கப்புறம் ப்ரீமியம், அந்த மாதிரியான பிராண்டட் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இட்லி தட்டு பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப சின்ன சைஸ்லேயே கிடைக்கிது இட்லி பாத்திரம். ஸோ ரொம்ப வந்து ரெண்டு பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள். நல்ல பெரிய சைஸில் வேணும், ஹோட்டலுக்கு தேவையான பாத்திரம் வேணும் அப்படின்னாலும் இங்கே வந்து கிடைக்கும். குறிப்பாக வந்து ஹோட்டலுக்கு தேவையான பெரிய பெரிய கிரைண்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாவு அரைக்கிற மிஷினாக இருக்கட்டும், அது எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஷாப் தெரிஞ்சிருக்கும். சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த கடைக்கு போயிருப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. பாத்திரம் வந்து குவாலிட்டி ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆப்பக்கடாய், ஆனந்தா பிராண்டில் இருக்கக்கூடிய மூணு லேயர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ த்ரீ லேயர் வரக்கூடிய ஆப்பக்கடாய் நம்ம பார்த்துட்ருக்குறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. பிராண்டு இல்லாத பாத்திரமும் கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் மாதிரியே இருந்தது. லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கர்லிக் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக வேணும் அப்படின்னு நினச்சா வாங்கலாம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கர்லிக் அப்படிங்கிறனால பிளாஸ்டிக் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. இந்த பாத்திரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. நல்ல வெயிட்டாகவே இருந்தது. அடி கனமான பாத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக இருந்தது. வித் லிட்டோட வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து ப்ளசண்ட்டாக இருந்தது. இது பாருங்கள், ப்ரீமியம் பிராண்டில் வந்து வித் லிட்டோட கொடுத்துருக்காங்க. கிளாஸ் லிட்டோட இருந்தது. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் பாட்டம் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இதிலே வந்து பாட்டம் வந்து காப்பர் இல்லாத பாட்டம் கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சென்டிமீட்டரில் வந்து போட்டு வச்சுருக்காங்க.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.